வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ உங்க பேர் என்ன? பேரு பேர் என்ன? ஆ என்னை பார்த்தா கோவம் கோவமா வருதா, சீப்பு சீப்பா வருதா? என்ன எப்படி வருது? எப்படி வருது சொல்லுங்க.
எப்படியும் இல்லை.
அப்புறம் எப்படி வருது? சிரிக்கிறேன் என்னை பார்த்து கோமாளி மாதிரி தெரியுதா? எப்படி தெரியுது? எப்படி தெரியுது? அப்ப சிரிக்கிற காரணம் என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்?
இந்த புள்ளையே அப்படிதான்.
ஓ, இந்த புள்ளையே அப்படித்தானா? அப்படிதான் சிரிச்சுக்கிட்டே இருக்குமா? சரி ரைட்டு. உங்களுக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் வந்து இந்த பிள்ளைகிட்ட?
இந்த புள்ள அவங்க புருஷன் கூட சந்தோஷமா இருக்குல்ல.
ஓஹோ, ஏ புருஷா இங்கே வா, புருஷா இங்கிட்டு வா. இந்த புள்ளையோட புருஷன் இவன் தான்.
ஆ.
சரி, ஏன் சந்தோஷமா புருஷன் முன்னாடி இருக்கக்கூடாது தெரிஞ்சாகணும். ஏன் இருக்கக்கூடாது?
அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ
நான் அதை பார்த்துட்டே அவங்க கிட்ட இருக்கேன், அவ்வளோதான்.
என்ன அது சந்தோஷமா இருந்தா நீ பார்க்கணுமா? இவன் புருஷன், அது பொண்டாட்டி. நீ செத்த காரணம்?
உடம்பு முடியாம செத்து போயிட்டேன்.
எத்தனை வயசு?
நாற்பது.
நாற்பது. புருஷன் இருக்கானா?
இல்லை, செத்துட்டாரு.
எங்க போயிட்டான் புருஷன்? எப்ப உனக்கு நீ முன்னாடி செத்தியா முன்னாடி செத்தானா?
அவர் முன்னாடி செத்துட்டாரு.
நீ பின்னாடி செத்த.
ம்.
நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாலு வருஷம் தான் இருந்தோம், செத்துட்டோம்.
செத்துட்டிய. சரி, ஓம் ஓம் பிள்ளையில போய் பார்க்காம உங்க சொந்தத்தை வந்த பிள்ளைகிட்ட ஏன் வந்த?
இதுதான் அங்கே இருந்துச்சு.
எங்க இருந்துச்சு?
நான் இருந்த இடத்துல
இருந்த இடத்துல அந்த வீட்லயா? ஆ
அங்கே போகிற வழியில் இருக்கும்.
இருக்கும்.
நான் நான் இருப்பேன்ல, அங்கே இவங்க போவாங்கல்ல
சரி, ஆ எந்த இடத்துல இருந்த நீ இருக்க?
ரோட்டில்.
எந்த ரோட்ல? எந்த ஊரு?
நான் பிறந்தது மதுரை,
மதுரை. வாக்கப்பட்டது நாகுடி.
நாகுடி.
இந்த பிள்ளைய எங்க வச்சு பிடிச்ச? மதுரையிலையா நாகுடிலையா?
நாகுடியில்
நாகுடியில. நாகுடி அக்காவுக்கு வணக்கம். எப்ப பிடிச்சீங்க?
இவங்க கல்யாணம் ஆகி ஒன்றரை ஒன்றரை வாரம் கழிச்சு இவங்க வண்டியில் போனாங்க.
என்ன வண்டியில? மாட்டு வண்டியிலையா? ஆ ஸ்கூட்டில போனாங்க.
ஒரு ஸ்கூட்டி.
சரி,
அந்த ஸ்கூட்டியில் போகிறப்ப இவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்கல்ல.
போச்சுடா. சந்தோஷமே நமக்கு பிடிக்காது.
சந்தோஷம்னா ரொம்ப பிடிக்காது.
ஆமா சரி, சந்தோஷமா போனாங்க. சரி, அவங்க சந்தோஷமா போனா உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ, நான் சந்தோஷமா இல்லைல்ல, என்ன நான் நான் என்னை யாரும் சந்தோஷமா வைக்கலல்ல.
சரி,
அதனால சரி அவங்க சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆ ஓஹோ, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க குடும்பம் பண்ண வேண்டாம், புள்ள எல்லாம் பக்க வேண்டாம்.
எனக்கும் தானே புள்ள இல்லை.
உனக்கு புள்ள இல்லையா?
ஆ.
அதுக்காக ஒரு புள்ள பத்து கொடுத்துறியா? அது எப்படி பேய்க்கு புள்ள பேய்க்கு புள்ள பத்து கொடுக்க முடியாது. இங்க நீ பேய் ஆயிட்ட, அவங்க மனசுல இருக்காங்க, அவங்க எப்படி பேய்க்கு புள்ள பத்து தர முடியும்? முடியாது இல்ல? அப்ப என்ன பண்ணணும்?
இந்த கொடுமையை நான் எங்கடா போய் சொல்லுவேன்? சந்தோஷமா இருக்கக்கூடாதான். செத்தும் கெட்ட இருந்தும் கெட்ட. சரி, உனக்கு புள்ள இருக்கா? இல்லை. எதனால நாற்பது வயசு வரைக்கும் புள்ள இல்லை உனக்கு?
இல்லை.
இல்லை, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை. சரி, நான் என்ன சொல்றேன்னா, இந்த புள்ளைய கொண்டாந்து ஒப்படைச்ச வாழணும் ரெண்டு பேரும், அதில் கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. நீ இந்த புள்ள மேல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ண?
இவங்க சந்தோஷமா இருப்பாங்களா?
சரி, ஆ
அதுக்கப்புறமா ரொம்ப கால் வலி,
ஓ வேற உண்மையா? வேற இடுப்பு வலி வேற.
இடுப்பு வலி, அப்புறம் எப்பயாச்சும் ரொம்ப உடம்பு முழுக்க வலி கொடுப்பேன்.
அது ஓ வேலை தானா? ஓ வேலை தானா?
ஆமாம்.
ரொம்ப நல்லா. உங்க பேர் என்னங்க?
தேவி.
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 தேவின்னா நாகம்மா, அப்படித்தானே?
ம்.
தேவின்னா நாகம்மா.
ஆமாம்.
நாகம்மான பேர் வச்சுக்கா, ரைட் இருந்து போச்சு. தேவி நல்ல புள்ள, நீ நல்ல குடும்பத்தில் பிறந்தவ. இந்த புள்ள விட்டு போயிடணும், உனக்கு என்னம்மா வேணும்?
விட மாட்டீங்களா? இருக்க விட மாட்டீங்களா?
அக்காட்டை கேட்டுக்க, இங்கே வா.
அங்கே கேட்டுக்க அம்மாட்ட.
அஞ்சு கேளு, அக்காட்டை கேளு. மரியாதை கொடுக்குறா, விட மாட்டீங்களா?
ம் ம்.
அக்காட்டை கேளு, அங்கே பாரு. அக்காட்டை இருக்கணுமா கேளு, இருக்க சொன்னா இருந்துக்கலாம்.
அவங்கள்ட்ட கேளு. ஆமாம், இங்கே இருக்குது.
கேளு, நல்லா பாரு, அக்கா பாரு, சமயத்தம்மா பாரு. என் காடை இருந்துக்க வாக்கான கேளு. என்ன சொல்லுது?
போக சொல்கிறாங்க.
போச்சுறாங்கல்ல. அப்ப நீங்க போயிடணும். உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆசை நிறைவேற்றிச்சோம்னா அக்கா போக சொல்லிட்டாங்க.
நிறைவேற்றி. ஆ.
அக்கா சொல்லிட்டா நம்ம ஆவேசமாயிருவோம்.
ஆமாம்.
சரி, என்னம்மா வேணும் உனக்கு? இப்ப என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
நிறைய பூ வேணும்.
நிறைய பூ. உனக்கு யார் பூ வாங்கி கொடுப்பா முன்னாடி?
நிறையா பூ.
யாருமே வாங்கி தர மாட்டாங்க.
அதனால யாருமே வாங்கி, நீனு வாங்கி வைக்க மாட்டியா? அதனால பூ மேல ஆசை. இப்ப நிறைய பூ தரேன், வாங்கிட்டு போயிடுறியா? நேரா எங்க போவ? எந்த சுடுகாடு உனக்கு
அது எங்கேயோ வச்சுட்டாங்க, எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியல, யாவும் மறதையா போச்சு.
ம்.
ஆனா பிடிக்கிறது வந்தது பிறந்தது வாக்கப்படலாம் தெரியுது.
ம்.
சுடுகாடு மட்டும் தெரிய போனா அது வேற காரியம். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். பூ வாங்கிட்டு போறீங்களா? பூ என் கையில வாங்கிக்கிறீங்களா? உன் மாமன் கையில வாங்கிக்கிறியா? இல்ல இந்த புள்ள புருஷன் கையில வாங்கிக்கிறியா? பூ
உங்கள்கிட்ட வாங்கி
இரண்டே வாங்கிக்கிறா, அதான் முறை. கொண்டா பூவை.
எழுதிட்டேன்.
அடே எங்க அப்பா என்ன பூக்கடையா வாங்கிட்டு வந்துட்டியா?
அதான் நிறையா கேட்டுச்சு உனக்கு.
எப்பா எப்பா பூ ஏற மாட்டீங்களா?
பன்னெண்டு முழம் இருக்கு. இந்தா.
இல்லை இல்லை இல்லை.
ஐயோ இருப்பா இருப்பா. தேவி வகையான பூந்தா பசி இதை வச்சுக்க. மதுரை மல்லி மதுரை மல்லி மதுரை மல்லி. பின்னு கொடுங்க. புண்ணியம் செஞ்சவங்களாம் பின்னு கொடுங்க. அவங்க கூட வராது, பயப்பட வேணாம். இந்த பூவை திரும்ப வச்சாதான் வரும். பூ வேணுமா? இல்லத்தா
எல்லாம் அதுக்கே வச்சு அனுப்பிவிட்டு சந்தோஷமாக அனுப்புங்க.
அனுப்பி விட்ருமா?
ஆமாம்.
பூ வைக்கணும்டா.
ம்.
டேய் உனக்கு மக மகளா தங்கச்சியா மாமன்னு வேற சொல்லுவேன்.
ம். ம். மகள மக. ம்.
இந்தா தேவி, உன் மாமக்காரன் வந்திருக்கான், பேசி என்ன நினைக்கிறவன?
வேணாம்,
ஏன் போடா போக்கத்த பையன்னு சொல்லு.
போடா,
போடா மாமனில் என்ன மா நான் செத்த போய் எதுக்குடா புடுங்க வர்ற மாமன்?
யார் சொல்கிறது?
சீர் செஞ்சியாடா நீ?
ம் ம்.
உனக்கு சீர் செஞ்சானா?
நல்லா சீரெல்லாம் செய்யல.
கேளு, ஏன்டா செய்யலன்னு கேளு. அங்கே கேளு, அவனை கேளு கேளு, ஏன்டா சீர் செய்யலை
எனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா?
கேளு. நீ நீ போ, நீ ஒரு சீரும் செய்யலை.
நீ போ.
அந்த பூவில் அவனுக்கு பூ வைக்கிட்டு அப்புறம் பேசுவோம். ஏன் சீர் செய்யலை? ஏன்டா போக்கத்த பையல? ஒரு பொண்ணுக்கு என்னென்ன சீர் செய்யணுமா செய்யணுமா இல்லையாடா?
அதெல்லாம் செஞ்சாச்சு.
எங்கே இப்போ கேட்போம்டா, உன் வண்டாடத்தை இப்போ கேட்கலடா.
அதெல்லாம் செய்கிற முடியும். கேளு.
இவர் முளம் போடுறத பாரு, இங்கே அப்பாடி.
அடேங்க அப்பா போடு. இந்த பக்கம் வந்துருப்பா, ஒன்று பாயிண்ட்.
ஏம்மா?
எப்படி இவ்வளவு முன்னாடி போய் கொடுத்துருப்பேன், அது வரைக்கும் வாய்ப்பே இல்லை.
வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த அளவு
இவ்வளோலாம் கிடையாது.
இவ்வளோலாம் கிடையாது.
ஆமாம், பாருங்க, சேர்த்து வச்சு வாங்கிருக்கு. குடுற அடுத்த பின்னு யாராச்சும் பின்னு வச்சுக்கலா?
சீத்தை இருந்துச்சு, பாயில இருந்துச்சு பாருங்க.
நான் கொடுங்க கொடுங்க. சரி பொண்ணு பாவம் கொடுங்க. தேவி வைத்தா போடுறா, வளகாப்பு போடுற மறக்கடா புள்ள. தேவினா தேவி தான், நல்லா வம்பு தான். அடுத்து என்ன சொல்ல போகணும்னு பார்ப்போம். எவ்வளோ பூ ஒரு கடையை வாங்கிட்டு வந்துட்டாரு. சந்தோஷமா தேவி? ஏ அப்பா கமகமன்னு இருக்கா? நடந்து காட்டு, எப்படி நடப்பேன் நடந்து காட்டு. என்ன கொலுசால போட முடியும் சவுண்டு இப்படிதான் போய் என்னை அரைச்சி அரைச்சு. ஐயோ நான் என்ன பண்றது?
கொஞ்சம் சுற்றிக்க.
சுத்தி கழுத்துல சுத்திக்க சுத்திக்க.
கழுத்துல போட்டுக்க இல்லாட்டி.
தேவி நடக்க வச்சு கீழே தள்ளி விட்டுல பூவை சுத்திக்க கழுத்துல. அடுத்து தலையில வச்சுக்க சும்மாடு மாதிரி. ஐயாடா
இது முடி எடுத்து வச்சிருங்க.
இருங்க, நீ ஐடியா சொல்லாங்க, உங்க வீட்டுக்கு வந்துடும்.
வேண்டாம் வேண்டாம்.
அவங்க வீட்டில் இருந்தால் கூப்பிட்டு
அப்படியா? சரி போதும் வா, நீ சிவர் சரி போ, நடந்தாலும் போதும் வா. சந்தோஷமா? இந்த பூவை என்ன பண்ண போற? பூ என்ன பண்ண போற தேவி?
நான் வச்சுக்கிறேன்.
சரி தூக்கி போடு, போம்பு எடுத்துட்டு போ, எடுத்து போடு போடு. அவோட பூ வாழ்க்கையில் நீனு வச்சுருக்க மாட்டேன், இந்த புள்ளையோட புருஷன் கண்ணு வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். எல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சு பிடிச்சிருக்கேன். தூக்கி போடு, போம்பு எடுத்துட்டு போ. சந்தோஷமா? சரி இப்போ நேரம் எங்கே போறீங்க? சத்தியம் பண்ணிட்டு
ஏதோ
எங்கிட்ட போங்க, ஆனால் அந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. வயசு சொல்லுத. முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தம்மன் சத்தியமா, பாலடி கருப்ப மேலே சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமே சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன்,
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலடி கர்ப்பமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமன சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன். சொல்லிட்டாரு, முக்கால் சத்தியமா போறேன்.
திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போகிறேன்.
வா, அடுத்த ஆள் பாத்துருமா? அடி வா, அப்படி அடுத்த ஆள் வா, வா அப்படி அடி வா, அடி வா, வா பட்டுனேன். ஆய் வா அப்படி, வா அப்படி. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
யாரும் இல்லை,
அப்புறம் யாரு?
யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாருமே இல்லை,
அப்புறம் யாருன்னு கேட்டேன். இப்ப ஆடுறது யாரு? பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
இல்லை.
கொண்டா புரியுத புரியுத? வாப்படி வாப்படி. அப்ப பேர் என்ன? உன் பேர் என்ன? பேர் என்ன சொல்லு? பேர் என்ன கேட்கல? பேர் என்ன?
ரவி.
ரவியா? உன் மாப்பிள்ளடா?
எப்படா ரவி வந்த?
நான் இந்த பொண்ணோட அப்பா.
அப்படி போடுறா.
பொண்ணோட அப்பன்.
எப்படி சத்திய நீங்க?
சின்ன பிள்ளையில தூக்கு மாட்டி செத்துட்டேன்.
எதனால தூக்குமாட்டி செத்திய?
அது படிக்கலன்னு அடித்தாங்க, அதனால தூக்கு மாட்டி செத்துட்டேன். இவங்க வீட்டுக்கு காவலாக நிற்கிறேன். இந்த பிள்ளைக்கு நான் காவல்.
உண்மையில சாமியா இருக்க சத்தியமா?
உண்மையே. ஆமாம், சத்தியமா.
அப்புறம் ஏன் அந்த புள்ளைய பேய விட்ட கிட்ட?
நான் தூரமாக இருந்தேன். கொஞ்ச நாள் இந்த பிள்ளை என்னை கூப்பிடல, தெரியல.
ஏன் நீங்க என்ன சாமிகிட்ட அலைஞ்சிருக்கீங்க ரவி?
அவங்க வீட்டிலேயே தான் இருப்பேன் நான்.
எல்லாரும் கும்பிட்றாங்களா உங்களை?
ஆ,
ஆ கும்பிட்றாங்களா? நீ சாகும்போது அந்த பிள்ளைக்கு வயசு என்ன இருக்கும்?
இந்த பிள்ளை பிறக்கவே இல்லை.
பிறக்கவே இல்லையா?
நான் இவங்க அப்பனோட அண்ணன்.
ஆ அப்படி சொல்லி எனக்கு குழப்பமாகி போச்சு. என்ன அண்ணனா இது பெரியப்பா இது.
ஆ
சரி ரைட், சரிங்க பெரியப்பா, வந்தடி சந்தோஷம். இனிமே நீங்க தெய்வமா இருந்து பாதுகாத்துக்கிறீங்களா?
ஆ
அப்புறம் நான் கூப்பிட்ட பையன் வரமாட்டேன்ட்டியா?
நான் வீட்டு சாமி வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன்.
என்ன காரணம்?
நான் வீட்டு வாசல்லே நின்று தான் காப்பாற்றுவேன்.
காரணம் என்ன? நீ சாமி வீட்டுக்குள்ள வர காரணம் என்ன? அப்ப நீ என்ன சாமி ஆளையா?
நான் எப்பவுமே வாசல்ல நின்று தான் காப்பாற்றுவேன்.
வாசன்னு காப்பாத்திய. இப்ப நான் அந்த அந்த பேய் போணுச்சு இல்ல, தேவி போணுச்சுல, போனு கூப்பிட்டல, நீ ஏன் வரல?
அடிப்பீங்க, ஏன் வந்தேன்னு கேட்பீங்க. இவங்க வீட்டு சாமி என்ன விடாது.
ஓஹோ, அவங்க வீட்டு சாமி விடாதா? அப்ப நீ என்ன சாமியா இல்ல?
நான் சாமிதான்.
அப்ப ஏன் அவங்க வீட்டு சாமி விட மாட்டேங்குது?
அது விடாது.
ஏன்
யாரு என்ன வாசல்லே தான் நின்றுட்டு இருக்கேன்.
நின்று எதை பசிக்கு வாங்கிட்டியா? எது வேணுமா உனக்கு? ஒண்ணு வேண்டாமா?
இந்த பிள்ளைய பத்திரமா பார்த்து அது போதும் எனக்கு.
சரி ரைட்டு. அவங்க வீட்டில் சாமியெல்லாம் இருக்குது, வீட்டில் மாட்டு தெய்வம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் போய் நேராக அவங்க பிறந்த வீட்டில் போய் அங்கேயே காப்பாற்றுங்க. சரியா? அப்படி பண்ணிடுவோமா? அப்படி இருக்க சொல்லுவோமா? ஆ அங்கே போயிருட்டோம்.
வேணாம் வேணாம், அங்கேயே போய் இருக்கட்டும்.
ஏன்னா வீட்டு சாமி பார்த்துக்குறோம், நீங்கள் அங்கே போயிருங்க. என் பாசத்தில் வந்த வரைக்கும் போதும், பாதுகாத்த வரைக்கும் போதும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரவி? நீங்கள் போய் அந்த குடும்பத்தை பாருங்க. இந்த குடும்பத்தை பார்க்க ஆள் இருக்குது, வீட்டில் கன்னி தெய்வம் இருக்குது. இப்போ கட்டை அவுத்து விட்டுனா அவுந்துருச்சு அது. இனிமேல் அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் போயிருக்கீங்களா? உனக்கு அப்புறம் இந்த பிள்ளை மேலே வேற இருக்காங்களா? இல்லை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு சத்தியம் கொடுத்துட்டு உங்கள் ஊர் எந்த ஊர், பிறந்த ஊர்?
கள்ளங்குடி.
கள்ளங்குடிக்கு போயிருக்கீங்களா? கள்ளங்குடி தானா?
ஆமாம்.
கள்ளங்குடி போயிருக்கீங்களா? இங்கே யாராச்சும் தெரியுமா உங்களுக்கு? வந்துருக்கு உங்களுக்கு யாரையும் தெரியுமா? இந்த புள்ளையோட புருஷன் தெரியுமா? எப்படி தெரியும்?
இந்த புள்ள என்கிட்ட தான் கேட்டுச்சு, அப்பா அப்பா எனக்கு நீங்க தான் துணையா நின்று எல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு.
ஆ ஆ அப்படி யாரு யாரு கேட்டது?
இந்த புள்ள
இந்த புள்ள. இந்த புள்ள மருமகனுக்கு தெரியுமா? புருஷனுக்கு தெரியுமா? நீ உயிரோட செத்தது தெரியுமா?
தெரியும்,
செத்தது தெரியுமா? உன்னை பார்த்து
நான் இருக்கேன்னு தெரியும் அவங்களுக்கு.
சரி, நீ இப்ப இருக்கேன்னு தெரியும், உயிரோட இருந்தது தெரியுமா?
உயிரோட இருந்ததெல்லாம் தெரியாது.
செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
சின்ன புள்ள நான் தவிரப்ப
என்ன ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா? எத்தனை வருஷம்?
நிறைய முப்பது வருஷம்.
முப்பது வருஷம். அப்ப நம்பலாம். ரைட்டு, ஓகே. அப்ப அனுப்பி விட்டுருமா? உன் பெரிய நம்பர் மாமனார்ட்ட பேர் இல்ல
இல்லை இல்லை, நல்லபடியாக அந்த பிள்ளைய காத்துக்கினா போதும்.
இங்கிட்டு வாங்க. பெரிய மாமனாரே, உன் பிள்ளை நல்லா பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்படி பக்கத்துல வா, இங்கிட்டு வா, பக்கத்துல பயப்படாம நான் இருக்கேன் வா.
நான் உன் பிள்ளை உன் உன் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீ எந்த இதாலும் நீ பண்ணி போய்க்கோ.
இதை விட்டு போடுவாங்க.
நல்லபடியாக அங்கே போய் காவல் இரு. ம், சரியா?
பத்திரமா பாத்துக்க.
கண்டிப்பாக பார்த்துக்குவேன்.
மருமை நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரா? பிடிச்சிருக்கா? சரி சரி சரி, நல்ல மருமை தானே? சரி போங்க. அதுக்கு மேலே கேட்டோம்னா விஷயத்தை சொல்லிவிடுவார். சரி, சத்தியம் மட்டும் போறீங்களா? வாங்கி சொல்லுங்க. அப்படி கூடாது. முக்காலும் சத்தியமா? சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், என் ஊர்லயே பார்த்துக்கிறேன்.
புள்ளி விட்டு போயிடுவேன்.
இப்போ சாமி இந்த பிள்ளையை காப்பாற்றிக்கணும். சத்தியமா போறேன், முக்காலும் சத்தியமா போறேன். அப்ப என்ன அழுவ பாரு மகமளோட பேசும். கீழே விழுந்தா பிடிக்கணும். அந்த ஓரமா நின்னுங்க.
வேறு எதுவும் இருக்குமா அங்கெல்லாம்?
ஆ
நாலஞ்சு சொன்னாங்க, அதை பார்த்துக்கிறேன். ம்
இல்லை வந்துருக்கீங்க, அதுக்கு தானே கம்பம் கொடுத்தேன், பயப்படணும்.
ம்.
கீழ்த்தட்டுன்னு எல்லாம் உடைக்கும். அவ்வளோதான். கை தட்டணும். தூக்கு.
தூக்குறியா?
எந்திரிமா.
நீ எந்திரி.
ஆ, பேர் என்னம்மா?
அச்சயா.
அச்சே, எந்த ஊரு?
இப்போ கூகனூர் கல்யாணம் பண்ணி வந்தது.
கல்யாணம் வந்து கூணு. அதைத்தான் எங்கள் புருஷன் விட்டு தான் பேசணும், பிறந்த விட்டு பேசாது. புருஷன் ஊர் எந்த ஊரு?
கூகனூர்.
புருஷன் பேரு?
வினோத்குமார்.
பொண்டாட்டி பேரு?
அச்சயா.
அச்சயா. உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க. ஆ?